ஹாய் ஹலோங்க, குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா கொழுக்கட்டை, அதாவது பூரண கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம ஃபெஸ்டிவலுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எப்போவுமே படைப்போம். அந்த மாதிரி அன்னைக்கு பண்ண முடியல. அதனால் பாப்பா வந்து கொழுக்கட்டை கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ 4 டேஸ் 1 வீக்கே ஆகிடுச்சு செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு. இன்றைக்கி தான் செய்ய முடிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து அணில் பிராண்டில் அந்த கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். அப்போல்லாம் வந்து கொழுக்கட்டை மாவெல்லாம் இப்போதாங்களே, அப்போல்லாம் எங்கள் அம்மா செய்கிற கொழுக்கட்டை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா அரிசியை வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் செய்வாங்க. அது பிடி கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். பொங்கல் அப்போ போகி பண்டிகை அன்னைக்கு ஈவினிங் மாரியம்மனுக்கு வச்சு படைப்பாங்க. செமையாக இருக்கும் அது. இப்போது தான் அதிகம் வந்து பூரணம் வந்து பூரண கொழுக்கட்டை வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து பிடி கொழுக்கட்டை தான் நிறைய பண்ணுவாங்க. ஸோ பாப்பா வந்து கேட்டது வந்து பூரண கொழுக்கட்டை, அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ 1.5 கப் வந்து அதில் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மெயினாக இதுக்கு என்ன தேவைன்னா நல்லா ஹாட் வாட்ரு, சூடான கொதிக்கிற தண்ணி தான் தேவை. நம்ம எந்த அளவுக்கு வந்து மாவை வந்து ரொம்ப கொதிக்கிற தண்ணியை விட்டு ஆட் பண்ணி பிசைஞ்சு வைக்கிறோமோ அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து கொழுக்கட்டை என்னாகும்னா ரொம்ப ஸ்டீம் பண்ணி எடுத்தோடனே ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம இப்போ தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறணும். நார்மல் ஹீட் கூட வேண்டாம், நல்லா இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ண விட்டுறணும். அதில் வந்து உப்பு தேவையான அளவுக்கு, ரொம்ப உப்பு வேணாம், லைட்டாக தூள் உப்பு. அதுக்கப்புறம் ஒரு ட்ராப் வந்து ஆயில். நான் லைட்டாக தான் சால்ட்டு போட்டிருக்கேன். ஒரு ட்ராப் ஆயில். ஆயில் விடும்போது என்ன ஆகும்னா நல்லா ஸ்பஞ்சியாக வந்து மாவு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கும். ஸோ நான் வந்து ஒரு டீஸ்பூன் கூட இல்லை, ஒரு 3-4 ட்ராப் அதில் இருந்த ட்ராப்பில் இருந்த எண்ணெயை மட்டும் விட்டுருக்கேன். ஸோ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து என்ன பண்ணுவோம்னா கையை வச்சு கிளறக்கூடாது. ஏன்னா கொதிக்கிற தண்ணி இல்லையா. ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா மாவு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா கொஞ்சம் சூடு ஆறின உடனே உங்களுக்கு மாவு இன்னும் தேவைப்படுதா, ஏன்னா நம்ம தண்ணி வந்து பார்த்து தான் ஊற்றுவோம். சம்டைம்ஸ் வந்து நிறையாவும் ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து கம்மியாகவும் இருக்கும். இந்த மாவு பதம் எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான டோ, சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, பூரிக்கு பிசைகிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் நடுவில் மிட்மைடாக இருக்கணும். ரொம்ப தளதளன்னு பண்ணிட்டாலும் கொஞ்சம் நீங்கள் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போன மாதிரி இருந்து ஃபீல் பண்ணாலும் நீங்கள் மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு அதை என்ன பண்ண போகிறேன்னா நல்லா நீட் பண்ணிவிட்டு சூடானோடனே நீட் பண்ணிவிட்டு இது பண்ண போகிறேன். இந்த பக்கம் வந்து பூரணத்துக்கு வந்து நீங்கள் நாட்டு சக்கரம், ஒயிட் சுகர் என்ன வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெல்லம் தான் எடுத்திருக்கேன். வெல்லத்தை நல்லா உடச்சிட்டு ஊற்றிட்டு 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து கொதிக்க வச்சுட்டேன். அந்த கட்டியெல்லாம் இல்லாத அளவுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 1.5 கப் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் வந்து நான் அப்போது 3/4 கப் வெல்லம், அதுக்கப்புறம் வந்து 3/4 கப் தேங்காய், ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்திருக்கேன். தேங்காவோட கொஞ்சம் வெல்லம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன். ஸ்வீட் வந்து பாப்பா நல்லா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. அது கூட வந்து கொஞ்சம் ஏலக்காய் சுக்கு கொஞ்சம் நல்லா நம்ம இடித்து போட்டோன்னா இன்னுமே வாசமாக இருக்கும். அதனால் சுக்கு ஏலக்காய் வந்து கொஞ்சம் இடித்து போட்டுக்கோங்க. இதை நல்லா வந்து என்ன பண்ணணுன்னா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு தேங்காவை கூட ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெல்லத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே தேங்காய் அந்த வறுத்த ஸ்மெல், நெய்யில் வறுத்த ஸ்மெல் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் பூரணத்தை ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, மாவு நல்லா வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்ததுனால நான் ஒரு கப் அரிசி மாவை சேர்த்து நல்லா வந்து சாஃப்ட்னஸ் பதத்துக்கு கொண்டு வந்துட்டேன். நீங்கள் மோல்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கையில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். What ever நீங்கள் என்ன எந்த ஷேப் என்ன வேணால் பண்ணிக்கலாம். இந்த பிராண்டுக்கு வந்து ஷேப் கொடுப்பாங்க. அதாவது என்ன ஷேப்னால் கொழுக்கட்டை மாவு ஷேப் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதில் கூட இது வந்து ஒரு சங்கு ஷேப் மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து மோதகம் ஷேப்பில் இருக்கும். அப்புறம் நம்ம கையில் கூட பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஈஸி. ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னொன்று இலையில கூட பண்ணலாம். நம்ம வாழை இலை இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வச்சோன்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு வாழை இலை கிடைக்காதனால இந்த மோல்டிங்லேயே நான் வந்து பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கையிலையுமே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா மாவு ரெண்டு பக்கம் வச்சுட்டு இடையில வந்து ஸ்டஃபிங்கை வச்சுட்டு கம்மியாக தான் மாவு வைக்கணும். நிறையா வச்சா என்ன ஆகும்னா பூரணம் கம்மியாயிடும், மாவு வந்து அதிகமாகிடும். ஸோ ரெண்டுமே மினிமலைஸாக வைக்கணும். வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது வெளியே வந்து வர்றதும் வந்துடும். அது தேவையில்லாத நம்ம எடுத்துடணும். என்ன அதிக பேர் நானே வந்து பிகினிங்கில் ரொம்ப மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்னோடய பிகினிங் கொழுக்கட்டெல்லாம் யோசித்து பார்த்தா சிரிப்பாக தான் வருது. ரொம்ப வந்து எனக்கு மாவு பதம் தெரியாது. அதுக்கப்புறம் பண்ண பண்ண தான் வந்துச்சு. ரப்பர் பந்து மாதிரி இருக்கும் எடுத்து பார்த்தா. ரொம்ப சாப்பிடவே முடியாது. சூடாக சாப்பிடும் போது சாப்பிட்றலாம், கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட முடியாது. பண்ண தெரியாமல் எல்லாருமே அப்படி தாங்களே, பண்ண பண்ண தான் பயிற்சி எடுக்க எடுக்க தான் வந்து அது குட் ஒன்னாக வரும். அந்த மாதிரி தான். ஸோ நான் இப்போ வந்து ஓரளவுக்கு பெட்டராக பண்ணிகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அது வெளியே வந்து மாவை விட்டுரும். அப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா அது எல்லாமே வெளியே எடுத்துடணும். நீங்கள் இன்னுமே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் இது வந்துடும். ஏன் இப்படி ப்ரெஸ் பண்ண சொல்கிறேன்னா அப்போ தான் வந்து உள்ளே வந்து அந்தளவுக்கு திக்னஸ் இருக்காது, கரெக்டாக இருக்கும். நான் எடுத்து கட்டுறேன் பாருங்கள். நம்ம வேகும் போதும் வந்துட்டு எடுத்து நம்ம பின்னாடி சாப்பிடும் போது என்ன இருக்கும்னா அந்த ஸ்வீட்டு அதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ண மாவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஷேப்பில் ஒன்று பண்ணியிருக்கேன்னா பாருங்கள், இதை பண்ணியிருக்கேன் இந்த ஷேப்பில். இன்னொன்று வந்து மோதகம் ஷேப்பில் வந்து ஒன்று நான் வந்து இது வந்து ஆக்சுவலி முன்னவே கொடுத்த ஒரு மோல்டு, முன்ன வாங்கினதுக்கு வந்து கொடுத்த மோல்டு. ஸோ இதுக்குமே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் மாவு வச்சுட்டு நீங்கள் அடியில் கூட அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட பூரணத்தை ஸ்டஃப் பண்ணலாம். இன்னொன்று இடையிலே கூட ஸ்டஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டா போதும். ரொம்ப ஈஸி கூட இதுவுமே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னா, கையிலே சின்ன சின்னதாக உருட்டி அதில் வந்து பூரணத்தை உள்ளே வச்சு பால் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா நானும் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா பண்ணுமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். பூரணம் பாருங்கள், சூடு ஆறின உடனே பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ இந்தளவுக்கு கெட்டி ஆகிடும். இதில் நீங்கள் அந்த பூரணத்தில் வந்து எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நான் எள்ளு சேர்க்க மறந்துட்டேன். ஒயிட் எள்ளு, பிளாக் எள்ளு நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே நல்லா அமுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு அரிசி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த மோதகம் ஷேப் வந்து கரெக்டாக வந்திருக்கும். ரொம்பவே நல்லா வந்திருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு அந்த ஷேப் கரெக்டாக தான் வந்திருக்கு. ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு தெரியல. பட் ஓகே, இன்னுமே இதுலேயே வந்து 3 டைப்ஸ் ஆஃப் மோதகம் ஷேவ்டு இருக்குது. அது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது பர்ஃபெக்டாக வரும். ஒவ்வொருத்தவங்க வந்து இட்லி பாத்திரத்துலேயும் வைப்பாங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தெல்லாம் வைக்கிறேன். கீழே ஸ்டாண்ட் வச்சு உள்ளே ஒரு சில்வர் பாத்திரத்தில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு உண்டானதை மட்டும் எடுத்து ஸ்டீம் பண்ண போகிறேன். ஸோ ஈவினிங் டைமில் அதுக்கு மேலே சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் அதில் ஒரு 4 பீஸ், இதில் ஒரு 2 பீஸ். இதுதான் பாப்பா பண்ண அந்த உருண்டை ஷேப்பு. ஸோ இதில் ஒரு 2 அந்த மாதிரி இப்போது சாப்பிட்றதுக்கு மட்டும் தேவையானதுக்கு மட்டும் நான் எடுத்து ஸ்டீம் பண்ணிக்க போகிறேன். ஸ்டீம் பண்ணிவிட்டு இதோட டைமிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே குக் ஆகிடும். குக் ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைஃபோ இல்லை ஒரு ஃபோக்கோ எல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக்கோ வச்சு உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக எதுவுமே டச் ஆகாமல் வரும். ஸோ குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். பசங்க ரொம்ப வந்து விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. சின்னவ ரொம்பவே நல்லா சாப்பிட்டா. நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ ரொம்ப ஹார்ட்னஸாகவே இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்துருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kavinilavu house life style சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெக்ஸ்சரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் ஒரு பீஸ் தான் சாப்பிட்டேன், பசங்க எல்லாமே சாப்பிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until this, bye.